அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம், இந்த டிசம்பர் மாதம் உங்கள் வீட்டில் தெய்வீக கலசம் வைக்க மற்றும் தெய்வீக கலசத்தை மாற்ற நல்ல நாட்கள், நல்ல காரியங்கள் செய்ய நல்ல நாட்களை இந்த ஆடியோவில் தொகுத்து வழங்கியுள்ளேன். ஆடியோவை கேட்டு பயன்பெறுங்கள். அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழுவுக்கு நிதி திரட்ட நாம் ஆனந்த ஒளி மூலிகை தீப எண்ணெய் என்ற தீபம் ஏற்றும் எண்ணெயை தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மூலிகை தீப எண்ணெய் நெய் மற்றும் நல்லெண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது தெய்வ வசிய பொருட்களை சில விகிதாச்சார அடிப்படையில் கலந்து தயாரிக்கப்பட்டு வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டப்பட்டு வழங்கப்படும். அதைப்போல் இருபத்தி ஒன்பது ஊட்டச்சத்து பொருட்களை சேர்த்து தயாரித்த அன்னசேவா சத்து மாவும் நாம் தந்து கொண்டிருக்கின்றோம். இந்த பொருட்களை நீங்கள் வாங்குவதன் மூலம் எங்களது அன்னதான திட்டத்திற்கு நீங்களும் பங்களிப்பு தரலாம். தேவைப்படுவோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். டிசம்பர் மாதத்தில் உங்கள் வீட்டில் கலசம் வைப்பதாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே கலசம் வைத்தவர்கள் கலசம் மாற்றுவதாக இருந்தாலும் பின்வரும் தேதிகளில் மாற்றிக்கொள்ளலாம். டிசம்பர் ஐந்து, டிசம்பர் ஆறு, டிசம்பர் பதினொன்று, பதிமூன்று, பதினைந்து, பதினெட்டு, இருபது, இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது இந்த தேதிகளில் உங்கள் வீட்டில் தெய்வீக கலசம் வைக்கலாம், மாற்றலாம். அதை போல வண்டி வாகனங்கள் வாங்க, நிலம் வாங்க, கிரயம் செய்ய, முன்பதிவு செய்ய, ஆடை ஆபரணங்கள் வாங்க, மேலும் எந்தவித நல்ல காரியங்கள் செய்வதாக இருந்தாலும் சரி, எந்த நல்ல காரியம் செய்யறதா இருந்தாலும் டிசம்பர் மாதம் நல்ல நாட்கள் சொல்றேன், குறிச்சுக்கோங்க. டிசம்பர் ஐந்து, ஆறு, ஏழு, பத்து, பதினொன்று, பதிமூன்று, பதினைந்து, பதினெட்டு, இருபது, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் தங்கம் வாங்குவது உள்பட வேறு எந்த நல்ல காரியங்கள் வேண்டுமானாலும் நீங்கள் மிக சிறப்பாக செய்து கொள்ளலாம் என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுகின்றேன். இந்த சேனல் இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் சார்பாக தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பணவசி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற இரண்டு வாட்ஸ்அப் குழுக்களை தொடங்க போகிறோம். இந்த இரண்டு குழுவில் சேரக்கூடியவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய ராஜவசிய மந்திரம் வழங்கப்படும். மேலும் உங்கள் பிள்ளைகள் நன்றாக படித்து தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் எடுக்க கல்வி வசி பயிற்சி என்ற இன்னொரு குழுவும் தொடங்கப் போகின்றேன். இந்த குழுக்கள் பற்றிய முழு விளக்கம் தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு தகவல் கொடுங்க. உங்கள் பேர் டைப் பண்ணி அனுப்புங்க, அல்லது வணக்கம்னு மெசேஜ் பண்ணுங்க, அல்லது ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. இந்த மூன்று குழுக்களின் முழு விவரத்தை உங்களுக்கு வழங்குகின்றேன். எந்த குழுவில் சேர விருப்பமோ சேர்ந்து பயன்பெறுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான ஆன்மீக தகவல் சந்திக்கிறேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.